Hello viewers, Siragadikka Aasai new promo. என்னதான் விஜயா வந்து மீனாவுக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைச்சாலுமே மீனா ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து விஜயாச்சு எப்படியாச்சும் இந்த மீனாவை வந்து இது பண்ணலான்னு பார்த்தா இவன் மேலும் மேலும் ஜெயிச்சுக்கிட்டு தான் போறா, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்புறம் மீனாக்கு வந்து எதிரி அந்த லேடி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து நான் இது மாதிரி பண்ணேன், இருந்தாலுமே மீனா ஜெயிச்சுட்டான்றாங்க. உங்கள் மருமகளை தோக்கடிக்க யாருமே இருக்க மாட்டாங்க, அதுக்கு பிறந்துதான் வரணும் போல. ஏன்னா எத்தனை அங்கல்ல நானும் சொல்லி பார்த்தேன், அவளை தோக்கடிக்க பார்த்தேன், ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் தோத்து போன தவிர அவ தோத்து போல. இங்கே பாருங்க, இத்தனை வருஷமா இந்த வீட்டில் இருக்கோம், அவளை ஏதாச்சும் பண்ணான்னு சொல்லிட்டு நாங்களே பிளான் பண்ணாலையோ அதை முடிய மாட்டேங்குது, புதுசாக வந்து உங்களால் மட்டும் முடியுமான்றாங்க. எங்களை நினச்சி நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்கன்னா பல பேரை நாங்கள் என்னென்னவோ பண்ணியிருக்கோம் தெரியுமான்றாங்க. எங்களுடைய இதில் வந்து இப்படி ஒரு பொண்ணை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக உங்கள் மருமக மீனாவை நான் சும்மா விட மாட்டேன், அவளை ஏதாச்சும் பண்ணுவேன்றாங்க. ஏதாச்சும் பண்ண கேள்வி கேட்க மாட்டீங்களா? கேட்க மாட்டேன், உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக நான் இருப்பேன்றாங்க. அவளை நீங்கள் என்ன வேணாலும் நிறைய பண்ணுங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த லேடி அங்கேருந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா அண்ணாமலை இருக்காங்க. விஜயா உனக்கு அசிங்கமா இல்லையா விஜயா? இங்கே பாரு, ஸ்ருதி ரோகிணி எப்படி உனக்கு மருமகளோ அதே மாதிரி தானே வந்து அவளும். ஆனால் நீ என்னடா அந்த பொண்ணை இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பயங்கரமா அண்ணாமலை திட்டிட்டு இருக்காங்க. மீனா உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பா, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு துடிச்சு போய் உன் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டா, ஆனால் அப்படிப்பட்டவளுக்கு இப்படி பண்ணணும்னு நினைக்கிறேன், உன்ன மாதிரி ஒரு பொம்பளையை பார்த்ததே இல்லைன்றாங்க. ஏங்க என்ன எப்போ பார்த்தாலும் அந்த வேலைக்காரி மீனாக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க, போதும் நிப்பாட்டி, இனி இது மாதிரி பேசாத விஜயா, ஏதாச்சும் சொல்லிட்டு போறேன்னு பயங்கர சண்டை போடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.